பழனி பங்குனி உத்திர திருவிழாவிற்க்கு விற்பனை செய்ய முன்னூறு டன் மலைவாழைப்பழம் மலை அடிவாரத்தில் குவித்து வைக்கப்பட்டுள்ளது. பழனி முருகன் கோவிலில் விமர்சையாக கொண்டாடப்படும் திருவிழாக்களில் ஒன்றான பங்குனி உத்திர திருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாள் திருவிழாவாக நடைபெற்று வருகிறது. பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான முருகன் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நிகழ்ச்சி இருபத்தி மூன்றாம் தேதி மாலையும் பங்குனி உத்திர திருவிழா தேரோட்டம் இருபத்தி நான்காம் தேதியும் நடைபெறவுள்ளது. பங்குனி உத்திர திருவிழாவில் கலந்து கொள்ள பக்தர்கள் பழனிக்கு காவடி எடுத்து கூட்டம் கூட்டமாக வந்த வண்ணம் உள்ளனர். பக்தர்கள் மலை அடிவாரத்தில் தங்கி பஞ்சாமிர்தம் தயாரித்து முருகனுக்கு அபிஷேகம் செய்து தங்கள் ஊருக்கு எடுத்து செல்வது வழக்கம். பஞ்சாமிர்தம் தயாரிக்க முக்கிய மூலப்பொருளாக பயன்படுத்தப்படும் மலைவாழைப்பழம் சுமார் பதினைந்து லட்சம் பழங்கள் முன்னூறு டன் அளவிற்கு மலை அடிவாரத்தில் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. குடகு, ஆடலூர், பன்றிமலை, சிறுமலை, கொடைக்கானல் உள்ளிட்ட பல இடங்களில் மலைவாழ் பழங்கள் மலைவாழைப்பழங்கள் பழனிக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் வாழைப்பழத்தின் தரத்தை பொறுத்து ரூபாய் ஆறு முதல் பதினோரு ரூபாய் வரையும் விற்பனை செய்யப்படுவதாகவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த ஆண்டை விட விலை சற்று கூடுதலாக விற்பனை செய்யப்படுவதாகவும் மலைப்பகுதிகளில் போதிய மழை இல்லாததால் விளைச்சல் குறைந்து பழங்களின் வரத்து குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். பக்தர்கள் அதிக அளவில் பழனிக்கு வந்து தங்கியுள்ளதால் இரண்டு தினங்களில் அனைத்து பழங்களும் விற்பனை ஆகிவிடும் எனவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஐம்பது, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்பது, அறுபது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தி எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தி எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தேழு, எழுபத்தெட்டு, எழுபத்தி எண்பது, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி அஞ்சு.